ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான Breakfastrecepie தாங்க பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் பிரேக்ஃபாஸ்ட் இட்லி இல்லைன்னா தோசையாக தாங்க இருக்கும். அதையே நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு விரும்புகிறவங்க இந்த மாதிரி ராகி இட்லி செஞ்சு சாப்பிட்லாங்க. நார்மல் இட்லி மாதிரி தாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் சத்து இது ஏகப்பட்ட சத்துங்க. கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. 30+ 40+ல் இருக்கிற ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே கால்சியம் குறைபாடு ஏற்படும் போது இந்த மாதிரி ராகியை நம்ம உணவில் எடுத்துக்கும் போது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1.5 கப் அளவுக்கு ராகி எடுத்திருக்கேங்க. அதுக்கு ஈக்குவலாக 1.5 கப் அளவுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் ரேஷன் அரிசி இல்லைன்னா இட்லி அரிசி கூட ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நம்ம ஊற வைக்க போகிறோம். மொத்தம் 3 கப் அரிசிக்கு 3/4 கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேங்க. இதை தனியாக ஊற வச்சுக்கலாம். அரிசி உளுந்து சேர்த்து மொத்தம் ஒரு 6 மணி நேரம் குறைஞ்சது ஊறட்டுங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு உரலில் உளுந்து போட்டிருக்கேன். உளுந்து நல்லா நைஸாக பொங்க பொங்க ஆட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா நைஸாக ஆட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை உள்ளே சேர்த்துக்கலாங்க. அரிசி ராகி ரெண்டுமே நல்லா ஊறி வந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மாவை தோண்டிடலாம். உளுந்து மாவையும் அரிசி மாவையும் சேர்த்து நம்ம உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கலாங்க. கைகளாலேயே கரைக்கும்போது டேஸ்ட்டு நல்லாவே புளிச்சு சூப்பராக வந்துருங்க. இதை ஒரு 8 மணி நேரம் புளிக்க வைக்க போகிறோம். பாருங்கள், இப்போ 8 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா மாவு பொங்கி நல்லா புளிச்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இட்லி ஊற்ற போகிறோம். மாவை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நார்மல் இட்லி மாதிரியே சூப்பராக ஊற்றிடலாங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இட்லி தட்டை உள்ளே வச்சுக்கலாம். இந்த மாதிரி கால்சியம் சத்து நிறைந்த ராகி இட்லியை நம்ம வாரம் ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி இட்லியை கொடுத்து பழகணும் கண்டிப்பாக. நம்ம குழந்தைகளுக்கு நம்மளே இப்படி பழகாமல் விட்டுட்டோம்னா அடுத்து வர்றவங்களுக்கு இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறதே தெரியாமல் போயிருங்க.
பாருங்கள், இப்போ இட்லி நல்லா 7லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே வெந்து வந்துடும். ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. நார்மல் இட்லி மாதிரி தான் டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த இட்லிக்கு சைடிஷாக நம்ம ரோஜாப்பூ சட்னி அரைச்சிருக்கோங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காலத்தில் இந்த கார சட்னியை ரோஜாப்பூ சட்னின்னு சொல்லுவாங்க. இந்த சட்னியோட ரெசிபியை நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.